வாக்கிங் நடைப்பயிற்சி அப்படிங்கிறத நம்ம நினச்ச நேரத்தில் நம்ம நினச்ச இடத்துல நடக்கிறதுக்கு எல்லா விதமான நமக்கு வசதிகள் இருக்குது. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா அட்லீஸ்ட் 30 மினிட்ஸ் வாக் பண்ணுங்கள். அதை நீங்கள் ஒரேடியாக வாக் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்ப்ளிட் பண்ணி 15 minutes 15 minutes morning and evening walk பண்ணாலும் சரி, அட்லீஸ்ட் 5 டேஸ் ஒரு வாரத்தில் வாக் பண்ணிவிட்டு ஒரு டோட்டலாக ஒரு 150 மினிட்ஸ் அப்படின்னு ஒரு அட்வைஸ். அதை விட்டால் 10,000 ஸ்டெப்ஸ் வாக் பண்ணுங்கள் ஒரு நாளைக்கு. But whatever it may be, நமக்கு வந்து வாக்கிங்கிறது ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். அது இன்டோராக இருந்தாலும் சரி, அவுட்டோராக இருந்தாலும் சரி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா கொடுக்குறாங்க. எப்படி வாக் பண்ணலாம், ஸ்ட்ரைட்டாக வாக் பண்ணுறதா, இல்லை ரிவர்ஸ் வாக் பண்ணுறதா, வீட்டுக்குள்ளே வாக்கிங்கா இல்லை வெளியில் வாக்கிங்கா, வீட்டுக்குள்ளே செய்யணுன்னா ஒரு ட்ரெட்மில்னு ஏதாவது வாங்கி வச்சு செய்யலுமா, பர்பஸ் என்ன, சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒர்க் பண்ணணும். நம்ம உட்காந்தே செய்கிற வேலையாக இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம சாப்பிட்ற அத்தனையும் டைஜஸ்ட் ஆகி எனர்ஜியாக கன்வெர்ட் ஆக போகிறதில்ல. வெயிட் அதிகமாகிறதுக்கோ அந்த சாப்பிட்றதெல்லாம் ஒரு கொலஸ்ட்ராலாவோ ஒரு ஃபேட்டாவோ மாறுறதுக்காகவோ சான்ஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் வாக்கிங்கை வந்து ஒரு கம்பல்சரியாக எல்லோரும் செய்யணும்னு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. எக்ஸசைஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம ஜிம்முக்கு போய் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்பஸ் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கும். எக்ஸசைஸுங்கிறது என்ன? மூமெண்ட். அந்த மூமெண்ட்டை எப்படி செய்யணும், எவ்வளோ நேரம் செய்யணும், அந்த movements what type of movements அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது தான் ஒரு exercise. One of the exercise வந்து எல்லோரும் அக்செப்ட் பண்ணது வாக்கிங், நடைப்பயிற்சி. எப்படி நடக்கிறதுங்கிறது பற்றி நிறைய டிஸ்கஷன் நடக்குது. பட் நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு டைப் ஆஃப் வாக்கிங்கை கம்பேர் பண்ணி இதில் பெனிஃபிட் என்ன, அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருமே நான் வாக்கிங் போகிறேன், இல்லை நான் ஜிம்முக்கு போகிறேன் அப்படிம்பாங்க. டிசைட் பண்ணிடுவாங்க, நான் வந்து வாக் பண்ணுவேன், நான் ஜிம்முக்கு போவேன், ஒரு முடிவு எடுப்பாங்க. இதை கண்டினியூவாக செய்யறதில்லை. அதுதான் மெயினான ட்ராபேக் இன் எக்ஸசைஸ். கண்டினியூஸாக செய்யும்போது அதனுடைய பெனிஃபிட் கிடைக்கும். அந்த பெனிஃபிட் கிடைக்கும் போது நீங்கள் அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும் வாக்கிங்கில். ஒன்று ஒரு ஹேபிட், ஒரு நல்ல பழக்க வழக்கம். ரெண்டாவது வெளியில் போகும்போது 4 பேரோட சேர்ந்து பழகி பேசிட்டு வரோம். ஸோ வாக்கிங் வெளியில் போகிறது நல்லதா, இல்லை வீட்டுக்குள்ளே ட்ரெட்மில் பண்ணுறது நல்லதா? எல்லாத்துலேயுமே ஒரு அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. நம்ம எதுக்காக வாக்கிங் பண்ணுறோம், இந்த பர்பஸ் ஆஃப் வாக்கிங், அது நமக்கு முக்கியம். இந்த பர்பஸ் ஆஃப் வாக்கிங்கே வந்து ஏஜுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஒரு யங் ஏஜ் பர்சன் அப்படின்னா அவர் வெறும் வாக்கிங் மட்டும் போக மாட்டார், ஜாகிங் போவார், ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணுவார், பேலன்சிங் எக்ஸசைஸ் பண்ணுவார். அலாங் வித் that இந்த மாதிரி என்டூரன்ஸ் எக்ஸசைஸும் பண்ணுவாங்க அவங்க. ஸோ வெளியில் போய் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சு பண்ணுறவங்க ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியே நடக்கணும். அதை மானிட்டர் பண்ணுறது, எத்தனை ஸ்டெப்ஸ் நடந்திருக்கேன், எவ்வளோ கலரி பேர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற டாபிக்லாம் அவங்க போகவே மாட்டாங்க. காலைல எந்திரிக்கிறோம், ஒரு வெளியில் போகிறோம், வாக் பண்ணுறோம். So the purpose of walking அதை பொறுத்து தான் the type of walking நம்ம செய்யலாம். Other thing age. ஒரு மிடில் ஏஜ் பர்சன் வெளியில் போய் வாக்கிங் போகிறதுக்கும் ஒரு ஓல்டேஜ் பர்சன் போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னும் சில பேர் எனக்கு ட்ரெட்மில்லும் வேண்டாம், வெளியில் போய் வாக்கிங் போகிறது வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்டேர்ஸ், மாடிப்படி இருந்ததுன்னா அதில் ஒரு 4 தடவை ஒரு நாளைக்கு மேலே ஏறி இறங்கி வந்தாங்கன்னா நிச்சயமாக அதுவே ஒரு 10,000 ஸ்டெப்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ வாக்கிங் அப்படிங்கிறது ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் கிடையாது, பாடி பில்டிங் எக்ஸசைஸ் கிடையாது, ஸ்டாமினா பில்டிங் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் யங்ஸ்டர்ஸ் அதையும் செய்வாங்க. அப்போ வாக்கிங் போகிறது என்ன அப்படின்னா ஒரு simple aerobic exercise. Aerobic exercise அப்படிங்கிறது என்டூரன்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை கார்டியோ ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ்ன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் 3 உறுப்புகளுக்கு வாக்கிங்கில் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. ஒன்று உங்கள் ஹார்ட்டு, ரெண்டாவது உங்கள் லங்ஸ், மூணாவது ஒன்று muscles. So cardiac endurance, respiratory endurance and muscular endurance. இந்த என்டூரன்ஸ்னால் என்ன அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரென்தனிங் மாதிரி கிடையாது, வெயிட் லிஃப்டிங் கிடையாது, கேலிஸ்தனிக்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம பாடி வெயிட் தான் நமக்கு லோடு, அதை பேஸ் பண்ணி நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம எவ்வளோ நேரம் நடக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று முக்கியம். ரெண்டாவது த இன்டென்சிட்டி ஆஃப் எக்ஸசைஸ். ஒரு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பேசிக்கிட்டே நடக்கணும், ஆனால் அவங்களுக்கு மூச்சு வாங்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று போனீங்கன்னா that's a typical aerobic exercise. Oxygen வேணும் அப்படிங்கிறதுனால தான் இதை ஏரோபிக்னு வச்சாங்க. இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன். இதுக்கு ஆப்போசிட் அனரோபிக். அனரோபிக் அப்படிங்கிறது வந்து இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன். ஆக்சிஜனை யூஸ் பண்ணி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஸோ the ultimate purpose என்ன அப்படின்னா லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்னு ஒன்று இருக்குது, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். அந்த மாதிரி டிசீஸை ப்ரிவெண்ட் பண்ணுறது தான். டயபெட்டிஸ், சர்க்கரை நோய், blood pressure, cholesterol, heart problem, even மன ரீதியான ஒரு சில ப்ராப்ளம், இது எல்லாமே நான் கம்யூனிகபிள் தான். அதாவது நம்மகிட்டேருந்து மற்றவங்களுக்கு பரவாது. இந்த மாதிரியான வியாதிகள் வராமல் இருக்கணும். இந்த வியாதிகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு பேஸ் வந்து மெட்டபாலிசம். மெட்டபாலிசத்தை நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா உங்கள் வெயிட் கண்ட்ரோலாக இருக்கும், ஒபிசிட்டிங்கிற ஸ்டேஜுக்கு போக மாட்டீங்க.
மெட்டபாலிசம் நல்லா இருந்து ஒபிசிட்டி இல்லைன்னா அதனால் வரக்கூடிய சர்க்கரை வியாதி மாதிரியும், இல்லை பிளட் ப்ரெஷர் மாதிரியும், இல்லை கொலஸ்ட்ரால் அக்யூமுலேட் ஆகிற மாதிரியும், இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் இந்த சிம்பிள் எக்ஸசைஸில் தடுக்க முடியும். So it's a sort of preventive care. வெல்னஸ்னு கூட சொல்லலாம். வெல்னஸ்னால் என்ன? ஹெல்த்தியாக இருக்கவங்கள ஹெல்த்தியராக பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் ஹெல்த். இப்போதைக்கு எனக்கு வியாதி இல்லை, பட் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதை வெல்னஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத கூட சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம இங்கே பார்க்க போகிறது சிம்பிள் வாக்கிங். அதை வெளியில் போகிறது நல்லதா, இல்லை வீட்டில் ட்ரெட்மில்ல பண்ணுறது நல்லதா? ட்ரெட்மில் எடுத்துட்டிங்க அப்படின்னா உடற்பயிற்சி தான் அது, ஒரு என்டூரன்ஸ், ஒரு வாக்கிங். பட் நம்ம மைண்டுக்கு எந்த விதமான வேலையும் அதில் இல்லை. மெக்கானிக்கலாக ட்ரெட்மில்ல நடந்துக்கிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான். வெளியில் போய் நடக்கும்போது ஒரு என்விரான்மெண்ட், ஒரு நேச்சர், எஸ்பெஷலி நீங்கள் சன்லைட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறீங்க, நேச்சுரல் சீன்ஸ் பார்க்குறீங்க, கலர்ஃபுல் ஏரியாஸ், ஃப்ளவர்ஸ், ப்ளசண்ட்டாக இருக்குது வாக்கிங் அப்படிங்கிறது. ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக அந்த 2 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் நடக்கும் பொழுது டார்கெட்டோட போகிறீங்க, ஒரு எய்மோடு போகிறீங்க பஸ்ஸை பிடிக்கணும்னு. நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போய் சேரும்பொழுது எக்ஸாஸ்ட் ஆகிருப்பீங்க. பட் இந்த மாதிரி அவுட் சைட் வாக்கிங் நடக்கும்போது நீங்கள் நேச்சரையும் கூட யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட சேர்ந்து போகும்போது நீங்கள் இவ்வளோ கிலோமீட்டர் நடந்தோம் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அதை கவுண்ட் பண்ணுறதில்ல, ஸ்டெப்ஸை கவுண்ட் பண்ணுறதில்ல, கலோரிஸ் கவுண்ட் பண்ணுறதில்ல, இதெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. உங்களுக்கு வேண்டியது பீஸ்ஃபுல்லாக நடக்கணும். அது நேச்சுரலாக நீங்கள் அதை நடக்கும் பொழுது உங்களுக்கு இவ்வளோ தூரம் நடந்தோங்கிறதே தெரியாமல் இருக்கும். It's a very big plus point outside நடக்கிறதில்ல. ரெண்டாவது, நீங்கள் காலையில் போகும்பொழுது ஒரு கூலாக இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் நீங்கள் நடக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் அடிக்க ஆரம்பிக்கும். உங்கள் பாடி அந்த கூலான வெதருக்கும் அந்த கொஞ்சம் ஹாட் வெதருக்கும் அட்ஜஸ்ட் ஆகுது, அகாமடேட் ஆகுது. ஸோ அவுட் சைடு வெதருக்கு தகுந்த மாதிரி உங்கள் பாடிக்கு ஒரு அட்ஜஸ்டபிலிட்டி அப்படிங்கிற, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா குளிராக இருக்கும்போது பிளட் வெசல்லாம் சுருங்கும், கொஞ்சம் வெயில் வந்தான பிளட் வெசல்லாம் விரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களையே அறியாமல் உங்கள் பிளட் வெசலுக்கு சுருங்கி வருகிற ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க. ஒரு நடந்து அந்த வெயிலில் கொஞ்சம் படும் பொழுது அந்த வெயிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விட்டமின் டி நேச்சுரலாகவே உங்களுக்கு கிடைக்குது. ஒரு ஸ்வெட்டிங் வரும்போது உங்கள் உடம்புல இருக்கிற சில கழிவுகள்லாம் அதில் வெளியில் போக ஆரம்பிக்குது. அஃப்கோர்ஸ் ட்ரெட்மில்லையும் கிடைக்கும், பட் ஒரு வெயில்னால் வர ஸ்வெட் அப்படிங்கிறது வெயிலேருந்து கிடைக்கிற ஒரு விட்டமின் பெனிஃபிட்டு ப்ளஸ் ஒரு கழிவு வெளியேற்றம், இது ரெண்டுமே நடக்குது நீங்கள் வெளியில் நடக்கும்பொழுது. வெளியில் நடக்கணும் அப்படிங்கும்பொழுதே உங்களை நீங்கள் ப்ரிப்பேராக பண்ணிக்கிறீங்க. எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? ஒரு மேடு பள்ளம் வரும், ஒரு ஈவனாக இல்லாத சர்ஃபேஸ் வரலாம், நீங்கள் நடக்க போகிற அந்த மணலோ தாரோ அந்த லேண்ட் டெக்ஸ்சர் அதை பொறுத்து நீங்கள் நேச்சர் ஆஃப் வாக்கிங்கை மாற்றிக்குவீங்க. இது எல்லாத்துக்கும் உங்களை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெளியில் போகிறீங்க. அப்படி நீங்கள் போகும்பொழுது ஒரு பிளெயின் சர்ஃபேஸ் இல்லாமல் வித்தியாசமான சர்ஃபேஸில் நீங்கள் போகும்பொழுது உங்கள் பேலன்ஸ் தடுமாற சான்ஸ் இருக்குது. அதை அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் பாடியை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறீங்க. வெளியில் நடக்கிறது ஒரு என்டூரன்ஸ் எக்ஸசைஸ்ன்னு சொன்னால் அதோடு சேர்ந்து இந்த பேலன்ஸிங்கை நீங்கள் பண்ணுறீங்க. இந்த பேலன்ஸ் பண்ணும்பொழுது உங்களோட ஜாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகுது, ஸ்டெபிலிட்டி கிடைக்குது, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்குது. என்னால் நடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். அந்த கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும் போதே உங்களுக்கு ஒரு செல்ஃப் எஸ்டீம், என்னால் இவ்வளோ முடியுது, நேற்று நடக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, இன்றைக்கி எவ்வளவோ பரவாயில்ல, ஸோ நான் இதை கண்டினியூ பண்ணுவேன். ஸோ அந்த சர்ஃபேஸ் யூனிஃபார்மாக இல்லாதது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக மசில்ஸை யூஸ் பண்ணுது. ஒரு ட்ரெட்மில்லுக்கும் இதுக்கும் மசில்ஸை பார்த்தீங்கன்னா ட்ரெட்மில்லில் the same group of muscles work பண்ணுது. ஏன்னா நீங்கள் நடக்கிறது ஒரே மாதிரி நடக்க ஆரம்பிக்கிறீங்க. So same group of muscles தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். பட் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் பேலன்ஸ் பண்ணும்பொழுது ஒரு சைடு வேஸில் போகும்போது ஒரு குரூப் ஆஃப் மசில்ஸ் ஒர்க் ஆகும், கொஞ்சம் மேலே ஏறும்பொழுது வேற ஒரு குரூப் ஆஃப் மசில்ஸ் ஒர்க் ஆகும். இதை என்ன சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பார்த்து பார்த்து நடக்கிறதுனால இதை வந்து ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லலாம். மைண்ட்ஃபுல்னஸ்னால் என்ன? நம்ம எங்கே இருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது நம்மளை பற்றிய ஒரு கான்ஷியஸ்னஸ். அப்போ நீங்கள் ஒரு கான்ஷியஸாக நடக்க ஆரம்பிக்கிறீங்க, பார்த்துட்டு போகிறீங்க. இங்கே போக முடியுமா, இது எவ்வளோ மேடு, இந்த பக்கம் பள்ளம் இருக்கா, இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் மைண்டுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க. மைண்ட்ஃபுல்னஸ், விஷன், பார்வை, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. ஸோ நேச்சுரலி உங்களுடைய விஷன் இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்குது. உங்களால் பார்க்க முடியுதுங்கிற ஒரு சென்சேஷன். ஒரு லேசான காற்று அடிக்குது அப்படின்னா அந்த காற்றை எதிர்த்து நீங்கள் போகிறீங்க, அதுவே ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். அப்போ நேச்சுரலாகவே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ரெசிஸ்டன்ஸை எதிர்த்து போகும்பொழுது உங்களுக்கு ப்ரீத்திங் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட ஆரம்பிக்கிறீங்க. அதுவே ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஆகுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ப்ரீத்திங் ரேட்டை அதிகப்படுத்தாமல் டெப்த்தை அதிகப்படுத்துகிறீங்க. காற்றை நல்லா உள்ளே வாங்கி இழுக்க ஆரம்பிக்கிறீங்க. ஸோ நேச்சுரலாக உங்களுக்கு ஒரு respiratory exercise or respiratory endurance கிடைக்குது. காற்றை உள்ளே வாங்குற காற்றை அந்த ஹார்ட் எக்ஸ்ட்ரா பிளட்டில் எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் எடுத்துக்க ஆரம்பிக்குது. ஸோ நேச்சுரலாக உங்கள் ஹார்ட்டுக்கு நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி அன்ஈவன் சர்ஃபேஸில் நீங்கள் நடந்து போகும்பொழுது கேலரிஸ் பேர்ன் பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக பேர்ன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சோஷியல் ஹெல்த் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சொசைட்டி, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், ஒரே அட்மாஸ்பியர் இருக்கோம், வெளி மக்களோட எந்த பழக்கமும் இல்லை அப்படின்னா சோஷியல் ஹெல்த் புவர்னு அர்த்தம். இன்டராக்ஷன் வித் அதர்ஸ், நீங்கள் போகும்போது தனியாக போகிறதில்ல, யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ்னு எடுத்துக்கிறீங்க.
ஒரு வாக் போகிறதுக்கு ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கிறீங்க, அங்கே மீட் பண்ணுறீங்க, அங்கே நீங்கள் கண்டினியூஸாக வாக் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அந்த சமயத்தில் நிறைய டிஸ்கஸ் பண்ணுறீங்க, பல விஷயங்களை ஷேரிங் கிடைக்குது உங்களுக்கு. ஸோ நேச்சுரலி உங்களுடைய ஸ்ட்ரெஸ், உங்களுடைய ஆன்சைட்டி, உங்களுடைய டென்ஷன் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா நீங்கள் பேச பேச உங்களுடைய மைண்டு கிளியர் ஆகுது. நாலு பேரோட பேசும்போது நேச்சுரலாகவே உங்களுடைய பர்சனல் விஷயங்கள்லாம் வெளியில் போய் பர்சனல் விஷயத்தை பற்றி இருக்கிற டென்ஷன்லாம் குறைய ஆரம்பிக்குது. உங்களுக்கு சர்க்குலேஷன் நல்லா கிடைக்குது. நேச்சுரலி உங்கள் பிரெயினுக்கு போகிற பிளட்டும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், உங்களுடைய ஃபோக்கஸ் இதெல்லாம் ஆஃப்டர் எக்ஸசைஸ் வந்து நீங்கள் உட்காந்து ஒரு வேலையை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷனும் ஃபோக்கஸும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அப்சார்ப்ஷன், பவர் ஆஃப் அப்சார்ப்ஷன், எவ்வளோ விஷயங்களை உள்ளே வாங்கிக்கிறோமோ அது நேச்சுரலாகவே நல்லாயிருக்கும். டிமென்ஷியா அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் வயசானவங்களுக்கு, அந்த பிரெயின் செல்ஸ் அதனுடைய பவரை குறைச்சிட்டே போகுது. பட் வாக் பண்ணிட்டு வரவங்களுக்கு இந்த ப்ராப்ளம், இந்த டிமென்ஷியா அப்படிங்கிற ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது நிறைய பேர். Distance, pulse rate, heart beat, steps இதெல்லாம் நீங்கள் கவுண்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால நீங்கள் நேச்சுரலாகவே நிறைய டிஸ்டன்ஸை உங்களை அறியாமலே நீங்கள் நடக்க ஆரம்பிக்கிறீங்க. இதே இது ஒரு ட்ரெட்மில்லை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரே மாதிரி மூவ்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சின்ன ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் எத்தனை ஸ்டெப்ஸ் போயிருக்கீங்க, எவ்வளோ டைம் ஆயிருக்கு, எவ்வளோ கேலரிஸ் போயிருக்கு அப்படின்னே பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஸோ உங்கள் மைண்ட் வந்து ஒரு ஃப்ரீயாக இல்லாமல் ஏதோ ஒரு கால்குலேஷன்லையும் கணக்குலையுமே இருக்கிறதுனால அந்த மைண்டு ஈஸியாக டயர்டாகிறது சான்சஸ் இருக்குது. பட் நீங்கள் வெளியே நடக்கும்போது எந்த கால்குலேஷன் கிடையாது. You are just free, very clear மைண்டோடு போயிட்டுருக்கிறீங்க, எம்டி மைண்டோட போயிட்டுருக்கிறீங்க, ஓப்பன் மைண்டோட போயிட்டுருக்கிறீங்க. நேச்சுரலாகவே அது முடிச்சுட்டு வரும்பொழுது உங்கள் ஃபீலிங்கே வேறு மாதிரி இருக்கும், அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேறு தான். கலர்ஸ், கலர் பேலட் வாங்க, கலர்ஸ் வாங்க. அவுட் சைடில் வந்து நீங்கள் வேரியஸ் கலர்ஸ் பார்க்குறீங்க, நேச்சுரல் கலர்ஸ் பார்க்குறீங்க, க்ரீன், ரெட், எல்லோ, எல்லா ஃப்ளவர்ஸ் வித் அந்த ஸ்மெல், அந்த அரோமா, அந்த ஃப்ராக்ரன்ஸோடு பார்க்குறீங்க. இது எல்லாமே உங்கள் மூடை பேலன்ஸ் பண்ணி உங்களுடைய மூடை எலிவேட் பண்ணிவிடும். The same time நீங்கள் வந்து ஒரு ஃப்ளோரசன்ட் லைட்டில் வீட்டிலேயோ இல்லை ஒரு ஜிம்லேயோ பண்ணீங்க அப்படின்னா அது உங்கள் மைண்டை டயர்டு பண்ண தான் பார்க்கும். அந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம். இந்த அவுட் சைடு ஒர்க்கை வச்சு நிறையா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்டடீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஸ்டடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சில்ட்ரன் ஒரு மோர் தென் 20,000 சில்ட்ரனை ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படின்னா அவங்கள வந்து டெய்லி பார்க்கில் ஒரு 20 மினிட்ஸ் வாக்கிங் மாதிரி கூட்டிகிட்டு போகிறது.
இந்த ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, குழந்தைகள் இந்த மாதிரி வாக்கிங்கோ இல்லை பார்க்லேயோ அவுட் சைடில் நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு வர்ற குழந்தைங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் மற்ற குழந்தைங்களை விட அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. வயசானவங்களை எடுத்துட்டிங்க அப்படின்னா ஏஜிங் அது மோர் தென் ஒரு 30% மேலெல்லாம் அந்த ஆன்டிஏஜிங் ஃபேக்டர் குறையுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அனதர் திங், நீங்கள் ஒரே ரூட்டில் தான் போகணும், ஒரே பாத்தை தான் போகணும் அப்படிங்கிற கண்டிஷன் கிடையாது. நீங்கள் ஒவ்வொருத்தரையும் வெவ்வேறு ரூட்டில் போகிறீங்க. ஒவ்வொரு ரூட்டில் போகும்போதும் வெவ்வேறு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது. புதுசு புதுசாக விஷயங்களை பார்க்குறீங்க. அப்போ மைண்ட் இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகுது. ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ரோட்டில் போகும்பொழுது பார்த்து போகிறீங்க, பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்போ உங்கள் மைண்ட் கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகுது. என்டார்ஃபின் கேள்விப்பட்டிருப்பேன், ஃபீல் குட் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சில ஹார்மோன்ஸ்லாம் இருக்குது. இந்த ஹார்மோன்ஸ்லாம் வெளியில் நடக்கும்போது நிறையாவே சுரக்குது. பிரெயின் ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா வெரி இம்பார்ட்டண்ட். ADHDன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, attention deficit hyper active deficit. இவங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷனோ அட்டென்ஷனோ ஃபோக்கஸிங்கோ கம்மியாக இருக்கும். பட் ஆக்சுவலி இந்த பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளை வச்சு ஒரு ஸ்டடி பண்ணும்பொழுது வெளியில் வாக்கிங் பண்ணிட்டு வந்த பிற்பாடு நிறைய சேஞ்சஸ் அவங்கள்ட்ட பார்க்க ஆரம்பித்தாங்க. இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாக்கிங் அவுட் சைடு நிச்சயமாக ஒரு பிரெயினுடைய ஃபங்க்ஷனில் நிறைய ஆல்டர் பண்ணும். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதே ஒரு போர் விஷயம். ரொட்டீனாக ஒரு ட்ரெட்மில்ல வாக் பண்ணுறது, ஒரே இடத்துல நின்றுட்டு ஒரே மாதிரி வாக் பண்ணுறதும் ஒரு போரு. வெளியில் நடக்கும்போது நம்ம போர் அடிக்குதுன்னு சொல்கிறது சான்ஸே கிடையாது. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, கார்டிசால். ஒருத்தவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த ஹார்மோன் தான் எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டு, ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸோ அந்த சமயத்தில் சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த அவுட் சைட் வாக்கிங் போயிட்டு வர்றவங்களுக்கு ஒரு ஃபாலோ பண்ணும்பொழுது இந்த கார்டிசால் லெவல் குறைஞ்சிருக்கு அவங்களுக்கெல்லாம். கார்டிசால் லெவல் குறைஞ்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. ஸோ ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படிங்கிறது ஒரு அவுட் சைட் வாக்கிங் வந்து ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸசைஸ். டயபெட்டிக் பீப்புள் எடுத்துட்டிங்க அப்படின்னா போஸ்ட் லஞ்ச் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ட பிற்பாடு ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 30 மினிட்ஸ் வாக் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய போஸ்ட் பிராண்டியல் குளுக்கோஸ் லெவல் குறைய ஆரம்பிக்குது. இதை ரெகுலராக பண்ணும்பொழுது அவங்களுடைய 3 months average சுகரும் HbA1cங்கிறதும் குறைய ஆரம்பிக்குது. அவுட் சைட் வாக்கிங் பெட்டர் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ரீசன் அவுட் பண்ணுறது தான் இவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கோம். பட் அவுட் சைடு வாக்கிங்கில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னா வெதர் கண்டிஷன்ஸ். டெய்லி போகிறதுங்கிறது டவுட்ஃபுல். ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்ப குளிராக இருக்குது, பனியாக இருக்குது அப்படின்னு நிச்சயமாக முடியாது. ரெண்டாவது ஒரு டிராஃபிக், மோர் டிராஃபிக் இருக்கிற இடத்துல போகிறதுங்கிறது கஷ்டமாக இருக்கும். அதை விட அனிமல்ஸ், வெளியில் போகும்போது டாக்ஸ், இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் வர சான்சஸ் இருக்குது.
ஏஜ்டு பீப்புளுக்கு சடனாக ஒரு டெசிஷன் எடுத்து வேகமாக இந்த பக்கம் அந்த பக்கம் போகணுங்கிற ஒரு டெசிஷன் மேக்கிங் கஷ்டமாக இருக்கும். மூமெண்ட் அவங்கள ஸ்லோவான மூமெண்ட்ஸ் இருக்கிறவங்க தான். ஸ்லோ வாக்கர்ஸ் அவங்க. ஒரு எமர்ஜென்சி சமயத்தில் டக்குன்னு வேகமாக நடக்கிறதுங்கிறது கஷ்டப்படுவாங்க. விஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இல்லை ஜாயிண்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மூட்டு வலி, இந்த மாதிரி ஏஜ் ப்ராசஸ், இவங்களுக்கெல்லாம் வெளியில் போய் நடக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். But diabetes mellitus, blood pressure, cholesterol, heart problem, psychiatric மன ரீதியான ப்ராப்ளம், இது இருக்கிறவங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. இல்லாதவங்களுக்கு வராமல் தள்ளி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு வகையில் இது ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசன்னு சொல்லலாம், இன்னொரு வகையில் ஒரு க்யூரேட்டிவ் மெடிசன்னு சொல்லலாம். ஸோ வாக்கிங்கிறது எ பார்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட். என்ன நீங்கள் டாக்டர்கிட்ட போனாலும் டயட்டும் எக்ஸசைஸ் இது ரெண்டை பற்றியும் அட்வைஸ் பண்ணாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அதனால் வாக்கிங் அப்படிங்கிறத வந்து வெளியில் உள்ள அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் மேட்டரே கிடையாது. வாக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி வாக் பண்ணலாம். எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணலாம். எது பாசிபிள் எது ஃபீஸபிள் அதை பண்ணலாம். இதுதான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் ஒரு விஷயம் நிச்சயம், நீங்கள் ட்ரெட்மில்ல பண்ணுனீங்க அப்படின்னா அது ஒன்லி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், உடலுக்கு மட்டும்தான் நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க. வெளியில் போய் நடந்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது உடற்பயிற்சி மட்டுமல்ல, உங்கள் மனசுக்கு கொடுக்குற பயிற்சியும் தான். எது பெட்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவுட் சைட் வாக்கிங்கை வச்சுக்கோங்க. திரும்பி வரும்பொழுது உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்குவீங்க, நான் இன்றைக்கி இதை செஞ்சேன், இதை செஞ்சு முடித்தேன் அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வாக்கிங், அவுட் சைடு வாக்கிங்கில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரெட்மில்ல என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் doctor Balasubramanian. Thank you.